அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய மிகச் சிறப்பான முஹர்ரம் மாதத்தினுடைய வியாழக்கிழமையில இருக்கோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் கூடுதலான அமல்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிகச்சிறப்பான ஒரு அமலை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு அமல் தான், ஆனால் இதில் கூடுதலான சிறப்புகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இந்த அமல் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ்விடமிருந்து அதிகளவு நன்மைகளையும் நம்முடைய துஆவிற்கு பதிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு திக்ருகள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஹாஜத்துக்களை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நல்ல தூய்மையான ஒழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து இந்த திக்ருகளை மட்டும் நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்புறது எப்படிப்பட்ட ஒரு ஆசையாக இருந்தாலும் அதனை உங்களிடம் இழுத்து கொண்டு வரும் சக்தி இந்த திக்ருக்கு இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த திக்ரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நினைத்து பார்க்க முடியாத நன்மைகளை நீங்கள் குறைந்த நேரத்தில் நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? மறுமைக்கு நன்மையும் சம்பாதிச்சாச்சு, இந்த உலகத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் நம்ம அடைஞ்சாச்சு அப்படின்னா அதை விட சிறந்த ஒரு விஷயம் நம்மளால் பண்ணவே முடியாது. இன்னும் நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அதை நோக்கி இந்த உலகத்தின் பக்கம் நம்ம ஓடிட்டுருக்கோமே தவிர அதை யாரிடம் கேட்டால் நம்முடைய துன்பங்கள் நீங்குமோ, யாரிடம் கேட்டால் நம்முடைய துஆக்கள் கபூலாகுமோ, நம்முடைய விருப்பங்கள் பூர்த்தியாகுமோ, அதை நம்ம சரிவர கவனிக்கிறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இது போல சிறந்த நாட்களையும் இந்த ஒவ்வொரு நாட்களில் இருக்கக்கூடிய சிறந்த நேரங்களையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, அதுவும் இது போல தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை கொண்டு நம்ம அலங்கரித்தோம் அப்படின்னா நம்மளோட இம்மை மறுமை வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமா செல்வாக்கோட இருக்கும். இன்னும் நம்ம நினைக்கிறோம் நம்முடைய கஷ்டத்தை நம்மால் தீர்த்திட முடியும், நம்முடைய ஆசைகளை நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அல்லாஹுவை மறந்துட்டு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனையும் சரி தேவைகளும் சரி அல்லாஹ்வின் பக்கம் நம்ம முன்னோக்கணுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் தர்றான். இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இதை மட்டும் நம்ம எல்லோருமே உணர்ந்து அதன்படி நம்ம அமல் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டோம் அப்படின்னு சொன்னால் தேவைகளும் நமக்கு உடனுக்குடன் கபூலாகும், இன்னும் அல்லாஹ்வினுடைய நெருக்கமும் அன்பும் கிடைக்கும். இதனால் மறுமையில் நம்ம சிறந்த வாழ்க்கையும் வாழ முடியும், இன்னும் இந்த உலகத்தில் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம அல்லாஹ்வை நினைத்து நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் ஏராளமான நன்மைகளை நம்ம சம்பாதிச்சுக்கலாம், ஏராளமான பலன்கள் காத்துட்ருக்கு.
இன்னும் இன்றைக்கு ஓதக்கூடிய திக்ர் எப்படிப்பட்டது அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கான நன்மை.
இன்னும் எல்லா நபிமார்களும் ஓதப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது. இந்த உலகத்தை அல்லாஹ் படைச்சிருக்கவே மாட்டான். இன்னும் இந்த வார்த்தையை சொல்லாதவங்க யாருமே சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு அழகான திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அரபி தெரியாதவங்க கவலையே படாதீங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தமிழ் அரபி ரெண்டுலேயுமே போட்டு லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதை எப்படி ஓதணும், என்ன திக்ரு, இதனுடைய பொருள் என்ன, எல்லாத்தையுமே நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த திக்ரினுடைய பெயர் என்ன அப்படின்னா லா இலாஹா இல்லல்லா திக்ர். இந்த திக்ரில் சிறந்த 6 லா இலாஹா இல்லல்லா கொண்ட திக்ருகள் இருக்குது. இதை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹா இல்லல்லா, அல்லாஹு அக்பர் அப்படின்னு நீங்கள் 3 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு 3 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி 3 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு இந்த முழுவதுமான திக்ருகளை நீங்கள் தொடர்ந்து 7 முறை ஓதி நல்ல முறையில் முடிச்சுக்கணும். இதற்கு ஆரம்பத்துலேயும் சரி கடைசியிலையும் சரி கட்டாயம் உங்களுடைய நாட்டம் எதுவோ, உங்களுக்கு எந்த தேவை நடக்கணுமோ அதை அல்லாஹ்விடத்தில் குறிப்பிடுங்க. இப்போ அந்த திக்ருகளை ஒரு முறை நான் ஓதி காட்டுறேன். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஜலீலுல் ஜப்பார், லா இலாஹ இல்லல்லாஹுல் வாஹிதுல் கஹார், லா இலாஹ இல்லல்லாஹு ஹாலிகுல் லைலி வன்னஹார், லா இலாஹ இல்லல்லாஹு இலாஹ வாஹிதவ் வ நஹ்னு லஹு ஆபிதூன வ ராக்கிஊன வ சாஜிதூன வ சாபிரூன வ ஷாக்கிரூன், லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மகத்தான அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. ஒற்றையான அனைத்தையும் மிகைத்த வல்லவனான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. இன்னும் வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. இன்னும் ஒருவனான வணக்கத்திற்கு தகுதியான, இன்னும் ருக்கு செய்யக்கூடிய, இன்னும் சுஜூது செய்யக்கூடிய, இன்னும் பொறுமையாக இருக்கக்கூடிய, இன்னும் நன்றி செலுத்தக்கூடிய நாயனான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை.
இன்னும் வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. காஃபிர்களுக்கு எதிராக மார்க்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் நாங்கள் அவனையே வணங்குகிறோம். இன்னும் வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, அவனே தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது. இன்னும் அவனுக்கே ஆட்சி அதிகாரம் சொந்தமானது. இன்னும் புகழனைத்தும் அவனுக்கே உரியது. இன்னும் அவனே உயிர் கொடுக்கக்கூடியவன், இன்னும் அவனே மரணிக்கச் செய்யக்கூடியவன். இன்னும் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் மிக சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு திக்ரா இருக்குது பாருங்க. இதில் எல்லாமே இருக்குது. அற்புதமான இரண்டு களிமாக்கள் இருக்குது. இந்த களிமாவை கொண்டு தான் இந்த திக்ர் இருக்குது. இதற்கு லா இலாஹ இல்லல்லா கலிமா தஸ்பீஹ் அப்படின்னு தான் பொருள். அற்புதமான களிமா தொய்பா இருக்குது. அதோட சேர்த்து களிமா தௌஹீதும் இதில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபில் ஒரு நல்ல அமல் செய்யணும், பூரணமான நன்மையை அடைந்து கொள்ளணும், பரிபூரணமான வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்றைக்கு மக்ரிபில் இந்த திக்கரை ஓதுறத மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற வார்த்தைகள். இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹத்தாலா விடத்தில் நம்ம துவா செஞ்சாலே நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹத்தாலா மேஜிக் போல் மாற்றுவான். நம்ம எப்படி விரும்புகிறோமோ அப்படி மாற்றி தருவான். ஏன்னா இந்த களிமாவை விட சிறந்த தஸ்பீகை நீங்கள் தேட முடியாது. திக்ருகளில் சிறந்தது, திக்ருகளில் தலைமையானது லா இலாஹ இல்லல்லா தான். அதை முன்னிட்டு ஒரு தஸ்பீஹ் அப்படிங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லோருமே இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யணும். இன்னும் அப்படி துவா செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. இன்னும் உங்களுடைய துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க, அதை மறந்துடாதீங்க. இன்னும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள், இன்னும் லைக் பண்ணுங்கள். கட்டாயம் அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதனுடைய நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.